குழந்தை ஃபார்ம் ஆயிருக்குமா, ஹார்ட் பீட் வரல, இந்த மென்ஸ்ட்ரல் சைக்கிள்ல ப்ராப்ளம் வந்துச்சு. டூ அண்ட் ஹாஃப் மந்த்ஸ் வந்து கண்டினியூஸா ப்ளீடிங் ஆயிட்டே இருந்ததா. ஃபர்ஸ்ட் பேபி வந்து சிசேரியன், சி செக்ஷன் பண்ண அதே இடத்துல தான் அடுத்து திருப்பி வந்து கிழிக்க போறாங்க. ரொம்ப டயர்டா இருக்கு. இந்த ஜேர்னி கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும் போல. என்னுடைய பேபி வந்து ஹெல்தியா பிறக்கணும் அப்படிங்கறதா என்னோட ப்ரேயரா இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mammukutty family.
Welcome back to Mammukutty family.
So guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க ரொம்பவே சூப்பரா இருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனலை, கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆச்சு நம்ம வந்து லாங் வீடியோ போஸ்ட் பண்ணி. அண்ட் இந்த வீடியோ வந்து ரொம்ப நாளா எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லியே தள்ளி போயிட்டு, ஸோ இன்னைக்கு வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் வந்து பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம்.
சிறு பார்வையில் ஒரு வார்த்தையில் தோன்றுதே நூறு கோடி வானவில்.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே பெரிய பெரிய thank you. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து செகண்ட் பேபி கன்சீவ் ஆயிருக்கேன், பிரெக்னெண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி ரிவீல் பண்ணி ஒரு ஷார்ட்ஸ் தான் போட்டிருந்தோம். அந்த ஷார்ட்ஸ்க்கு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கங்க்ராச்சுலேஷன்ஸ், ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, கண்டிப்பா வந்து நல்லபடியா வந்து பேபி பிறக்கும்னு சொல்லி பாசிட்டிவ் கமெண்ட்ஸா சொல்லியிருந்தீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே நான் வந்து thank பண்ணிக்கிறேன் இந்த இடத்துல. அண்ட் நிறைய பேருக்கு நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன். அண்ட் நிறைய பேருக்கு என்னால் பண்ண முடியல, ஜஸ்ட் வந்து ஹார்டின் மட்டும் கொடுத்துருப்பேன். ஸோ வந்துட்டு இந்த ஒரு பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி நான் வந்து அவங்க எல்லாருக்குமே வந்து thank பண்ணிக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா, நான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கான முதல் காரணம் என்ன அப்படின்னா, எங்களுக்கு ஆல்ரெடி ஒரு பெண் குழந்தை வந்து இருக்காங்க, சரிங்களா? இது வந்து என்னுடைய செகண்ட் பேபி தான் நான் வந்து கன்சீவ் ஆயிருக்கேன். பட் நானே இந்த சொசைட்டில நிறைய இஷ்யூஸ் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். எப்போ செகண்ட் பிரெக்னன்சி பிளான் பண்ண போறீங்க, எப்போ செகண்ட் பிரெக்னன்சி அப்படின்னு சொல்லிட்டு எங்க ரிலேட்டிவ்ஸ்ல இருந்து எங்க வில்லேஜ்ல இருக்கிறவங்க, ஊருக்கு போகும்போது வரும்போது எல்லாருமே பாக்குறவங்க, ஏன் போன்ல பேசினா கூட அடுத்த பேபி என்ன பிளான் பண்றீங்களா இல்லையா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, ஏன் வந்து வரல பேபி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
கொஸ்டின் கேட்டுட்டு தான் இருக்காங்க. நம்ம மேலே தான் மைனஸ் இருக்கிற மாதிரி கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஸோ ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா பாப்பா ஃபர்ஸ்ட் பேபி வந்து சிசேரியன். ஸோ டாக்டர்ஸே வந்து சொல்லி தான் அனுப்புவாங்க, ரெண்டாவது பேபிக்கு ஒரு ப்ராப்பரான கேப் இருந்தாதான் நம்மளோட three years so நம்மளுடைய ஹெல்த்தை வந்து நம்ம ப்ராப்பரா பாத்துக்க முடியும்.
முடிஞ்ச அளவு த்ரீ years three years இருக்கும்.
ஏன்னா சி செக்ஷன் பண்ண அதே இடத்துல தான் அடுத்து திருப்பி வந்து கிழிக்க போறாங்க. ஸோ என்னோட ஹெல்த் தான் பாதிப்பாகும். ஸோ நாங்க ரெண்டு பேரும் என்ன டிசைட் பண்ணியிருந்தோம்னா, பாப்பாக்கு மேக்சிமம் ஃபைவ் இயர்ஸே ஆகட்டும், அதுக்கப்புறமா நம்ம வந்து நம்ம வந்து பேபியை வந்து பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்க வந்து இருந்தோம். ஆனா சுத்தி இருக்கிறவங்க கே கேள்வி கேட்க கேட்க எங்களுக்கு ஜாஸ்தி ப்ரெஷர் ஆயிடுச்சு.
ஸோ அதுல மட்டும் இல்லாம நான் பாப்பா பிறந்து ஒரு நாலு மாசம் இருக்கும். அப்ப எனக்கு வந்து இந்த மென்ஸ்ட்ரல் சைக்கிள்ல ப்ராப்ளம் வந்துச்சு. ஒரு தொடர்ந்து ஒரு டூ அண்ட் ஹாஃப் மந்த்ஸ் வந்து கண்டினியூஸா ப்ளீடிங் ஆயிட்டே இருந்ததா. ஸோ வந்துட்டு நிறைய மெடிகேஷன்ஸ்லாம் எடுத்து தான் நான் ஹெல்த்தை வந்து ஒரு ப்ராப்பர் ஸ்டேஜ் கொண்டுட்டு வந்தேன். ஸோ எனக்கு என்ன ஃபீல் ஆயிடுச்சுன்னா, ஸோ அந்த டைம்ல நமக்கு வந்து மென்ஸ்ட்ரல் சைக்கிள் ஜாஸ்தி வந்தது இல்லையா, அதனாலதான் என் யூட்ரஸ் வீக் ஆயிடுச்சு போல, இப்போ வந்து பேபி நிக்கல போல அப்படின்னு சொல்லி
வாங்க ஹாஸ்பிட்டல் போவோம், ஸ்கேன் எடுப்போம், வேற கர்ப்பப்பை கட்டி இருக்கா, அது இருக்கா, இது இருக்கான்னு சொல்லி ரொம்ப ரொம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
நானே வந்து என்னை வந்து லோவா ஃபீல் பண்ணி எனக்கு தான் நிறைய குறை இருக்கு போல, அதான் எல்லாருமே கேக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் வந்து இவர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாரு. உனக்கு அறிவு இருக்கா, நீ தான் படிச்சிருக்கியான்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ கேட்கறவங்க கேட்கதான் செய்வாங்க, நமக்கு தான் நம்மளுடைய ஃபேமிலி பத்தி தெரியும், நம்ம ஹெல்த் பத்தி தெரியும். ஸோ வந்துட்டு கண்டிப்பா வந்து பேபி வந்து ஃபார்ம் ஆகும். அதோட பேபி வந்து நமக்கு வந்து டக்குன்னு நம்ம கேட்டோம்னா கிடைக்காது இல்லையா?
கடையில் கேட்குற பொருளாக நம்ம ஆர்டர் பண்ணால் அன்னைக்கே வாங்குறதுக்கு, கடவுள்கிட்ட கேட்க கடவுள் கொடுக்குறது.
ஸோ வந்துட்டு அதை வந்து யாருமே வந்து புரிஞ்சுக்கலைங்க. எல்லாருமே வந்துட்டு பொண்ணு வேறையா ஃபர்ஸ்ட், ஸோ பொண்ணு அடுத்து வந்து உடனே வந்து பையன் வேணும், ஏன் பேபி இல்லை. அது மட்டும் இல்லாம நாங்க வந்து மேரேஜ் ஆன நெக்ஸ்ட் மந்தே நான் கன்சீவ் ஆயிட்டேன். ஸோ அந்த பேபி டக்குன்னு தானே ஃபார்ம் ஆச்சு, இப்போ ஏன் வந்து பேபி ஃபார்ம் ஆகல, எதுவும் பிரச்சனையான்னு சொல்லி எனக்கே வந்து ரொம்ப நான் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ எனிவேஸ் நான் இவர்கிட்ட நான் அழுது அடுத்த மாசமே நான் வந்து பிரெக்னென்ட் ஆயிட்டேன். ஓகேங்களா? அதனால நான் இப்போ வந்து ஓகே. ஆனா பாப்பாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் தான் ஆகுது. ஓகே, ஒரு ஓரளவுக்கு ப்ராப்பரான ஒரு கேப் தான் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸும் சொல்லிட்டாங்க. இப்போ நான் வந்து ஹாப்பி தான். இந்த செகண்ட் பிரெக்னன்சில நான் ஹாப்பி தான். நான் எதனால சொல்ல வரேன் அப்படின்னா, ஏற்கனவே குழந்தை வச்சிருக்க என்னையவே இந்த சொசைட்டி வந்து இவ்வளோ தூரம் வந்து டம்ப் பண்றாங்க. பட் குழந்தையே இல்லாம எவ்வளவு கஷ்டப்படுறாங்க
அப்போ குழந்தை இல்லாதவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, ஒரு சொசைட்டியில் வாழ்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறது எங்களுக்கு இப்போ தான் புரியுது.
இப்பதான் புரியுது.
ஏன்னா நாங்கள் இப்போ தான் அனுபவப்படுறோம், அதனால் எங்களுக்கு இப்போ புரியுது. இப்போ எங்களுக்கே இவ்வளோ கஷ்டம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ குழந்தையே இல்லாதவங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுத்துவாங்க அந்த சொசைட்டியில் வாழ்கிறதுக்கு. ஸோ அந்த அவங்கள கேட்டு கேட்டு கஷ்டப்படுத்துறத விட நம்ம ஒரு கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணால் கூட அவங்களுக்கு சீக்கிரமாக குழந்தை இருக்க வாய்ப்புனாச்சும் கிடைக்கும்.
ஸோ இந்த சொசைட்டில வந்து நம்ம எது பண்ணாலும் நம்மள பிளேம் பண்ணிட்டே தான் இருப்பாங்க போலன்னு இப்பதான் நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். இந்த விஷயத்துல குழந்தை பெத்துக்கலாட்டாலும் தப்பு, குழந்தை பெத்துக்கிட்டா அது பொன் குழந்தை பெத்துக்கிட்டா தப்பு, வெறும் ஆணை பெத்துக்கிட்டாலும் தப்பு, எது பண்ணாலும் தப்பு தப்பு தப்புன்னு சொல்லிக்கிட்டே தாங்க இருப்பாங்க. ஸோ நம்ம யாருக்குமே வந்து நம்ம ஆன்சரா எல்லாருக்குமே நம்ம ஆன்சரா இருக்கணும்னா இருக்க முடியாது. ஸோ கண்டிப்பா வந்து என்னை மாதிரி யாராவது ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பா குழந்தை வந்து கடவுள் கொடுப்பாங்க. நம்ம வந்துட்டு அதுக்கான விஷயங்கள்லாம் நம்ம வந்து பண்ணணும். நல்லா வந்து கடவுளை பிரார்த்திக்கலாம், இல்ல நம்ம ஹெல்த்ல வேற ஏதாவது இஷ்யூஸ் இருக்கான்னு போய் பார்க்கலாம். அதுக்குன்னு என்னைய மாதிரி எல்லாம் ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் கேப்புக்கெல்லாம் போய் இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க. ஸோ முடிஞ்ச அளவு உங்க பார்ட்னரோட நீங்க வந்து ஹாப்பியா வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அடுத்தவங்க சொல்றதெல்லாம் கேட்டு ப்ரெஷரைஸ் ஆகாதீங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாருக்குமே யாருக்காவது குழந்தை இல்லை அப்படின்னா அவங்களுக்கும் குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க வந்து மனசார ப்ரே பண்ணிக்கிறேன்.
நாங்கள் ப்ரேயர் ப்ரேயர் பண்ணிக்கிறோம்.
ஏன்னா இந்த விஷயத்துல நாங்க ரொம்ப வந்து கஷ்டப்பட்டோம் உண்மையாலுமே.
ஏன்னா இதுதான் ரீசன். நீ குழந்தை எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா குழந்தை இல்லாதவங்க அப்ப இன்னும் எவ்வளவு பிரச்சனை இருக்குங்கிறது யோசிக்க யோசிக்க எங்களுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஒரு ஒரு வருஷம் தான்
அப்போனா அவங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லி நான் நிறைய டைம் அவங்கள்ட்ட சொல்லியிருக்கேன்.
சோ பாப்பா பிறந்து ஒரு வருஷம் எதுவுமே கேட்கல. ஃபர்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ற வரைக்கும் யாரும் கேட்கல. அந்த ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ்க்கு அப்புறமா எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இருந்தாலும் ஓகே, எனிவேஸ் நாங்க அதெல்லாம் கடந்து வந்து இப்போ ஒரு ஹாப்பியான ஒரு ஜேர்னில நாங்க வந்து இருக்கோம். அண்ட் இந்த ஜேர்னி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாலாம் இல்லைங்க, கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு Second Pregnancy. ஏன்னா ஃபர்ஸ்ட் பிரெக்னன்சில வாமிட்டிங் கிடையாது, டயர்ட்னஸ் இல்ல, நான் பாட்டுக்கு ஜாலியா இருந்தேன். அடிக்கடி இந்த சும்மா அந்த வயிற்றுல வந்து சுருக்கு சுருக்குன்னு ஒரு பெயின் வரும், அந்த பெயின் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த கால் வலி வந்து எல்லா பிரெக்னென்ட் லேடிஸ்க்குமே காமனா இருக்கு. அந்த விஷயங்கள் மட்டும் இருந்தது, வேற எந்த விஷயமே இல்லை, எல்லாமே நார்மலா இருந்துச்சு. பட் இந்த பிரெக்னன்சில வந்து பாத்தீங்கன்னா வாமிட்டிங் வருது, ஒரு மாதிரி கொமட்டலா இருக்கு. வாமிட்டிங் கூட டக்குனே வர மாட்டேங்குது, வாமிட் வர மாதிரியே ஒரு ஃபீல் வந்து இருக்கு. என்னால வந்து சாப்பிட கூட முடியல, அதாவது ஆசைப்பட்டதை கூட சாப்பிட முடியல. ஏதாவது
ஃபர்ஸ்ட் டைமா அந்த இவங்க ஃபீல் பண்றப்ப எனக்கு ஃபோன் பண்ணி டியூட்டியில் இருக்கப்ப ஃபோன் பண்ணி, நீங்கள் எப்போ டியூட்டி முடிஞ்சு வீட்டுக்கு வருவீங்க, சீக்கிரமா வாங்க, எனக்கு பயமா இருக்கு, பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ஏதோ நம்ம ஹெல்த்ல ஏதோ பிரச்சனை வர வர மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
பயப்பட மீன்ஸ் அப்படி இல்ல, ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி இருக்குங்க. பட் ஆனா வாமிட் வரல. நானா போய் ஸ்ட்ரெயின் பண்ணும்போது ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் நான் வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி வேக் வேக்னு சொல்லும் போது அப்புறமா தான் வருது வாமிட் வந்துட்டு, ஓகேங்களா. அது அது மட்டும் இல்லாம ஈவன் எங்க பாப்பா வந்து என்னை ஹக் பண்ணா கூட அந்த ஸ்வெட்டோட ஸ்மெல் வந்து என்னால அது வந்து ஒரு மாதிரி ஒரு கொமட்டல் மாதிரி வருது. இந்த மாதிரி எல்லா விஷயத்துலயுமே எங்க சாப்பிடணும்னு ஆர்வத்துல உட்காருவேன். ஆனா அந்த சாப்பாடு அந்த முழுங்கும் போது என்னால அந்த திருப்பி அந்த கொமட்டுற மாதிரி அந்த வாமிட்டிங் சென்சேஷன் மாதிரி வருது, வாமிட் வரல. சோ நாங்க ஒரு ஃபைவ் டேஸ்க்கு அப்புறமா என்ன பண்ணோம் அப்படின்னா டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா எல்லா பிரெக்னன்சியுமே ஒரே மாதிரி இருக்காது
ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு மாதிரி கிட்டத்தட்ட என்ன ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா பத்து பேர் பத்து விதமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஓகே உங்களுக்கு வந்து வாமிட்டிங் வரக்கூடாதுன்னா நான் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு டேப்லெட் கொடுக்குறேன், வாமிட் வராது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே நானும் சொல்லி வந்துட்டேங்க. அப் அதுல இருந்து வாமிட் வரல. பட் ஆனா அந்த கொமட்டல் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்படியே தான் இருக்கு. ரொம்ப டயர்டா இருக்கு, படுத்துட்டே இருக்கணும், ரெஸ்ட் எடுத்துட்டே இருக்கணுங்கிற மாதிரி இருக்கு. ஸோ இப்போ மோஸ்ட் ஓவர் பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல வந்து அடிக்கடி தயிர் சாதம் தான் இருக்கு.
ஆஃப்டர்னாவே மோஸ்ட்லி தயிர் சாதம் தான். ரைஸை வச்சுட்டாங்கன்னா கூட நான் தயிர் வாங்கிட்டு வந்துடுவேன், ரைஸை கூட நான் வச்சு கொடுத்துருவேன்.
ஸோ வந்துட்டு இவர் தான் எனக்கு வந்து மோஸ்ட் ஆஃப் the help பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ உங்கள் வீட்டில் யாராச்சும் இதை மாதிரி கன்சீவாக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் முடிஞ்சளவு சப்போர்ட் பண்ணுங்கள், அவங்க ஹெல்த்துக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்.
ஸோ வந்துட்டு இந்த ஜேர்னி கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும் போல. பட் எனிவேஸ் நீங்க பாக்குறவங்களும் சரி நாங்களும் சரி என்ன ப்ரே பண்ணிக்கிறோம் அப்படின்னா, கஷ்டங்கள் இருந்தாலும் நல்லபடியா குழந்தைய வந்து ஹெல்த்தியா பெத்தெடுக்கணும், நானும் ஹெல்த்தியா இருக்கணும் அப்படிங்கறத வந்து நாங்க வந்து காட் கிட்ட வந்து கேட்டுக்கிறோம். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு அப்டேட் நாங்க வந்து கொடுக்கணும்னு விரும்புறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, நான் டான்ஸ்லாம் ஆடுறனால வாமிட்டிங் இல்லையா, உங்களுக்கு வந்து டயர்டா இல்லையா, ரொம்ப பிரிஸ்கா இருக்கீங்கன்னு. அப்படிலாம் கிடையாது, எனக்கும் வாமிட்டிங் இருக்கு, ரொம்ப டயர்டா இருக்கு. வீடியோஸ் வந்து பாத்தீங்கன்னா நான் கொஞ்சம் வீடியோஸ் வந்து ஏற்கனவே எடுத்து வச்ச வீடியோஸை நாங்க போஸ்ட் பண்ணியிருந்தோம். இப்போ ஒரு ரெண்டு வீடியோ மட்டும்தான் நாங்க வந்து டான்ஸ் பண்ணி போட்டிருந்தோம். அது வந்து ஸ்லோ மூமெண்ட்ஸ் தான், ரொம்ப ஜாஸ்தி எல்லாம் மூமெண்ட் நான் வந்து போட்டு எடுக்கிறது இல்ல.
ஸ்லோ டான்ஸ் ஆடினா பார்த்துருப்பீங்க. அதனால தான் இப்போ டான்ஸ் ஆடுற வீடியோவே எடுக்கிறது இல்லை. இந்த ஸ்லோவாக தான் இருக்க போய் அதை எடுத்து பண்ணோம், வேறு ஒன்றும் இல்லை.
சரி சரி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த டைம்லயாவது நான் கொஞ்சம் எனர்ஜியா இருப்பேன் பாத்தீங்களா. ஸோ அதனாலதான் வந்து பண்ணியிருந்தோம். அண்ட் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்ல வந்துட்டு ஒரு ஸ்கேன் எடுத்திருந்தோம். அதுல வந்து ஒரு பெரிய எங்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்திட்டாங்க. பார்த்தா பேபிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட் பீட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து ஒரு நாற்பதாவது நாள்ல தான் கன்ஃபார்மே பண்ணேன் நான் வந்து பிரெக்னண்டா இருக்கேன்னு சொல்லிட்டு. ஊருக்கு போற வேண்டிய ஒரு வேலை இருந்ததா, சரி நம்ம ஊர்லயே நம்ம செக் பண்ணிட்டு வந்துடலாம், ஃபார்ட்டி ஃபிஃப்த் டே வந்து ஸ்கேன் பண்ணிட்டு வந்துடலான்னு போனோம். பட் டாக்டர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, குழந்தை ஃபார்ம் ஆயிருக்குமா, ஹார்ட் பீட் வரல, ஸோ வந்துட்டு நீ ஒரு டென் டேஸ்க்கு அப்புறமா திருப்பி பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்பவே எங்களுக்கு வந்து ஒரு மாதிரி டவுனா ஃபீல் ஆக ஆரம்பிச்சிருச்சு. என்னடா கன்சீவ் ஆகல கன்சீவ் ஆகலன்னு எல்லாரும் கேட்டாங்க, நம்ம வேற கன்சீவா இருக்கோம்னு சொல்லி வீடியோ வேற போட்டுட்டோம். ஸோ வந்துட்டு இப்போ வந்து ஹார்ட் பீட் வரலன்றாங்களேன்னு சொல்லி எனக்கு ரொம்ப ரொம்ப மனசு வருத்தத்தோட இருந்தேன். அப்பயுமே டாக்டர் என்னை என்னோட ஃபேஸை பார்த்தே கண்டுபிடிச்சிட்டாங்கம்மா, ரொம்பலாம் ஃபீல் பண்ணாத, பேபி வந்து இருக்கு, வயிற்றுல வந்து பேபி இருக்கு, கன்ஃபார்ம் பேபி இருக்கு, ஹார்ட் பீட் தான் வரல, ஸோ வந்து டென் டேஸ் வந்து வெயிட் பண்ணுங்க.
கன்ஃபார்ம் கன்ஃபார்மாக இருக்கா, அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லைன்ட்டாங்க. கொஞ்சம் இன்னொரு டைம் ஒரு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் இல்லை டுவெண்ட்டி டேஸுக்கு அப்புறம் மறுபடியும் நீங்கள் ஸ்கேன் எடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
மென்ஸ்ட்ரல் ஆஹ் அந்த மென்ஸ்ட்ரல் சைக்கிள் வந்து கொஞ்சம் எனக்கு மாறி மாறி வரும், அதனால கூட உனக்கு இந்த ஹார்ட் பீட் வந்து லேட்டா வரலாம் பேபிக்கு, வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேன்னு சொல்லி வெயிட் பண்ணி இன்னைக்கு தான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டீன் டேஸ் ஆச்சு ஃபர்ஸ்ட் ஸ்கேன் எடுத்து. ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம போய் ஸ்கேன் பண்ண போயிருந்தோம். ரொம்ப பாசிட்டிவா பேபிக்கு ஹார்ட் பீட் வந்துருச்சு அண்ட் எல்லாமே நார்மல், எதுவுமே வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ அது அதுல இருந்து நான் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஹாப்பியா இருக்கேன். ஸோ இதே மாதிரி இந்த ஜேர்னி ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நார்மலா என்னுடைய பேபி வந்து ஹெல்த்தியா பிறக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட ப்ரேயர், என்னோட ப்ரேயரா இருக்கு. ஸோ நீங்களும் அதே மாதிரி ப்ரே பண்ணிக்கோங்க. அண்ட் தொடர்ந்து இதே மாதிரி அப்டேட்ஸ்லாம் நாங்கள் வந்து கொடுக்குறோம். எங்க ப்ரெக்னன்சி ஜேர்னியா இருக்கட்டும், அதை பத்தின அப்டேட்ஸ் எல்லாமே வந்து கொடுக்குறோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். பிடிச்சிருந்தா மறக்காம லைக், கமெண்ட் அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேரும் பண்ணிருங்க.
ஷேர் பண்ணிவிடுங்க,
அண்ட் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அண்ட் கூடவே இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். ஸோ தொடர்ந்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். பாய்.
பாய்.